யதார்த்தமா நான் வியாபாரத்துக்கு போகும்போது காரியாபட்டியில ஒரு போர்டு பார்த்தோம், பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் அறக்கட்டளைன்னு. என்னையா எல்லாருக்கும் தான் பசிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு அங்க உள்ள போனோம். உள்ள போய் சாப்பிட்டா ரொம்ப அதிசயமானது, 10 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுத்தாங்க. இப்ப அப்புறம் சாப்பிட்டோம். அடுத்து இன்னொரு முறை போகும்போது சாப்பிட்டோம். அடுத்து அந்த ஓனரை சந்திச்சே ஆகணுமேன்னு கேட்டோம். ஆனா கூட சரியான எங்களுக்கு பதில் கிடைக்கல. அந்த ஊர்ல உள்ள ஒரு நண்பர் எங்க பக்கத்துல மதுரையில வேலை செய்யறாரு. அந்த நண்பர்கிட்ட சொல்லி எனக்கு அவருடைய நம்பர் எப்படியாவது வேணும்னு கேட்டோம். அவர் அண்ணே இந்த உடனே தரேன்னு சொல்லி அவர் கொடுத்துட்டாரு. அப்ப சகோதரர்கிட்ட பேசினேன், இந்த மாதிரி வந்தோம், உங்களை பார்க்க முடியாது, அடுத்து நீங்க வரும்போது இந்த நம்பர்லயே பேசுங்க, நான் உங்களை பார்க்கிறேன். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கண்ணாதான் இருக்காது ஒழிய வேற எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஆதி காலத்திலிருந்து கண்ணின் மணி போல் அப்படின்னு சொல்றாங்களா, நம்மளை காக்கும் கண்ணாதான் இருக்கார். நம்ம எப்ப எந்த கோரிக்கை வச்சாலும் நிராகரிப்பதே கிடையாது. இந்த முறை அவரிடமும் நான் ஒரு 2 மிகப்பெரிய பொருள்களுக்கு எனக்கு பணம் வேண்டும் என்று கேட்டேன். அதையும் அவர் ஒத்துக்கிட்டு அதை உடனடியாக இந்த தொகையை எனக்கு அளித்தார்கள். நம்முடைய அமைப்புக்காகவே அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற நபர்களில் திரு அண்ணன் விஜயகுமார் அவர்களுடைய திருப்பணியை அணையார் விளக்கு, அந்த அணையாத அடுப்பு, அங்கு எல்லா நாளிலும் எல்லா நேரமும் உணவு கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதனை மறவாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இவர் இங்கு நம்முடைய நல்ல பாதையை தொடுகிறதா என்பதை எங்களுக்கு உணர்த்தும் கை. எனவே அந்த கை தான் நீங்க தரப்போற கை, அதுதான் எங்க வாழ்க்கையின் நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அதை பேசிக்கிட்டு இருந்தேன். நான் கேட்டதை உடனடியாக அந்த 100 ஊன்றுகளும் உடனே தருகிறேன், அது எங்கு கிடைக்கிறதோ உடனடியாக அதை பெற்று வாருங்கள் அப்படின்னு சொல்லி அதற்கான தொகையும் கொடுத்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்டம் ரெடி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நம்முடைய விழாவில கலந்துட்டு அதுக்கு பிறகுதான் அந்த விழாவில நான் போய் கலப்பேன்னு சொல்லி இங்க வந்திருக்காங்க. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 18,000 ரூபாய் இதற்கு ஒரு நிதியை நான் அவருக்கு டார்கெட்டா வச்சேன், அதையும் கொடுத்துட்டாரு. அது இல்லாம நமக்கு 130 பயனாளிகளுக்கு சொன்னேன், அதற்கு 130 பேருக்குமே ஒரு பெட்ஷீட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது போக நம்முடைய இன்பம் அறக்கட்டளையினுடைய தலைவர் அண்ணன் விஜயகுமார் அவர்கள் நமக்கு பெட்ஷீட் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2100 ரூபாய் மதிப்புள்ள பொருள்கள் இன்று வழங்க இருக்கின்றார்கள். நல்ல உள்ளங்கள், அன்பு சொந்தங்களே, நான்
இந்த மாதிரி தீபாவளி கொண்டாட்டம் அப்படின்னு சொன்ன உடனே நானும் அக்காவும் டிஸ்கஸ் பண்ணோம். அண்ணன் கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனா அண்ணனுக்கு ஊன்றுகோலாக அக்கா இந்திரா அக்கா இருக்காங்க, அவருடைய மனைவி இருக்காங்க, அவரை சுத்தி ஒரு சகாயம் அண்ணா இருக்காரு. நிறைய ஒரு சக்கரமே, சுதர்சன சக்கரம் மாதிரி நிறைய வச்சிருக்காரு. ஒரு பெரிய போர்ப்படை தளபதி. எப்பவுமே அண்ணனுக்கு உறுதுணையா என்ன சொன்னாலும் அண்ணனுக்காக செய்யக்கூடியவர். போன மனசுல இருந்து பாக்குறேன், வைகை நட்சத்திர நாயகன் பெருமதிப்பிற்குரிய சகோதரர் குருசாமி அவர்கள் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையா ஒரு வழக்கரமாக சேர்ந்திருக்கிறாரு. அவருக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்னும் இன்னும் நீங்கெல்லாம் நிறைய செய்யணும் அப்படின்னு நான் எல்லாரும் வேண்டிக்கிறேன். நம்முடைய பசித்தோருக்கும் உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு பெரிய போர்டு வச்சிருப்போம். பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம். எதேச்சியா வந்து அண்ணன் பார்த்திருக்கிறாரு, இந்த விஷயம் நடந்திருக்கு. அன்னையிலிருந்து இன்று வரை தொடர்ந்து அங்குள்ள மக்களுக்கு 10 ரூபாய்க்கு உணவு அப்படிங்கிறது காட்டிலும் எல்லாருக்கும் இலவசமா கொடுக்கறதா நம்முடைய நோக்கம். 10 ரூபாய்க்கு சாப்பிடும் போது அங்க வர பார்வையற்றவர்கள் நிறைய வந்திருக்கிறீங்க. நிறைய யார் யார் வந்திருக்கீங்க? கரியாப்பட்டில சாப்பிட்டீங்களா? Very good. வர்றவங்க எல்லாருமே அங்க வந்து சாப்பிடும் போது அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த 10 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு எங்களுக்கு ஒரு கிழவி ஒரு அபத்தம் சொல்லுச்சு, ஏப்ப பச்சை தண்ணி பாட்டில் 20 ரூபாய், 10 ரூபாய்க்கு சாப்பாடுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. அது ஒரு சுயமரியாதையோட சாப்பிடணும் அப்படின்னு. ஏன்னா தமிழர்கள் வந்து ரொம்ப ஒரு கண்ணியமான, சும்மா போய் யாராவது நீங்க சாப்பிடுவாங்கன்னு சொன்னா யோசிப்பாங்க. அந்த 10 ரூபா கொடுத்து சாப்பிடும்போது, ஏய் அதை கொண்டா, சாம்பார் கொண்டா, ஒரு கவனமா ஊறுகாய் எடுத்துட்டு வா, அந்த ஒரு கம்பீரம் இருக்கும் சாப்பிடும் போது. அதை பார்க்க பார்க்க நமக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். எல்லாமே இறைவன் செயல் தான். அதுபோல இன்னைக்கு அண்ணன் சொன்னாரு, நமக்கு கோதுமை மாவும் மிளகு வேணும் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னாச்சு. இன்னைக்கு காலையில திடீர்னு எடுத்த முடிவு, நாங்க வருஷம் வருஷம் அங்க எல்லாருக்கும் போர்வை கொடுத்துட்டு இருக்கோம். அதனால இங்க அண்ணா எத்தனை பேர் அப்படின்னு 130 பேர்னாரு. ஒரு வண்டியை தூக்கு அப்படின்ட்டு நாலு மாப்பிள்ளைங்க ரெண்டு பேர் 130 பேர் மண்டலையும் தூக்கிட்டு உங்களை கொண்டு வந்தாச்சு. ஆளுக்கு ஒரு மழைக்கால போர்வை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இது எல்லாமே நம்ம
எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எவ்வளவோ வேலை இருந்தா கூட உங்களோட வந்து இந்த தீபாவளி திருநாள்ல உங்க கூட இருக்கிறதுல எங்களுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம், உங்களை பாக்குறதுல அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. அதனால அங்க இருந்து காரியாபட்டில இருந்து கட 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 கடன்னு ஓடி உங்களுக்காக வந்துட்டோம். இங்க நாங்க நிறைய வேலை இருக்கு. இந்த 4 நாள்ல தூங்கவே முடியாது. ஏன்னா யாருக்கு எதை கொடுக்கணும், என்ன பண்ணணும், அது அந்த வாலண்டியர்ஸா இருக்கவங்களும் பாண்டியன் அண்ணா, சகாய அண்ணா போல இருக்கவங்களும், குரு சார் மாதிரி, முருகன் தம்பி மாதிரி, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அதனோட இது தெரியும். நைட்டு தூங்குறதுக்கு 12 மணி, எந்நேரம் தூங்குறோம்னு தெரியாது, எந்நேரம் எந்திரிக்கிறோம்னு தெரியாது. அவ்வளோ உழைத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு 130 பேர் வீட்டுல அவ்வளவு சுபிட்சமா தீபாவளி கொண்டாட முடியும். யாரோ